டேய் விஜய், அந்த ஏர் கலருக்கு டைம் ஆயிடுச்சு நினைக்கிறேன்.
ஆ சொல்லுங்கண்ணா.
போய் கலர் வந்துச்சா போய் பாரு.
போட்டு எங்களுக்கு தெரியாதா கலர் வந்துருக்குமா வந்திருக்காதுன்னு? வந்தாரு.
டேய் விஜய், அவர் ப்ளூ கலர் போட சொன்னார்ரா, அது உங்ககிட்ட நான் சொல்ல மறந்துட்டேன்.
சொல்லுங்கண்ணா.
சேர்த்து அப்ளை பண்று.
நானே நான் பார்த்து எப்படிண்ணா இது ஒரே வேலையை சொல்லு, நான் மாற்றி மாற்றி சொல்றீங்க. உங்ககிட்ட வேலையை சேர்த்து நான் போய் மாடே மேய்ப்பேண்ணே.
என்னது மாடு மேய்க்க போறியா? போய் மாடு மேய்ச்சி பாரு, அது கஷ்டம் என்னன்னு உனக்கு தெரியும். உன்ன மாதிரி அழுதுட்டு வேலை செய்யறவனுக்கு எல்லா வேலையும் கஷ்டம் தான்டா. தம்பி, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்லு. ஜிம்முக்கு போறவன் வயிற்று தூக்குறான், பட்டறைக்கு வேலைக்கு போறவன் வயிற்று தூக்குறான். ஆனா ஜிம்முக்கு போய் வயிற்று தூக்குறவன் ஆரோக்கியமா இருக்கிறான், பட்டறைக்கு வேலைக்கு போறவன் பலவீனமா இருக்கிறான். அது ஏன் சொல்லு?
தெரில.
ஜிம்முக்கு போறவன் தன்னோட உடம்ப அழகாவும் ஆரோக்கியமாவும் வச்சுக்கிறதுக்காக போய் வயிற்று தூக்குறான். அதே பட்டறைக்கு வேலைக்கு போறவன் என்னடா இவ்வளவு வயிற்று தூக்குறதுல வந்து மாட்டிட்டுமேன்னு சொல்லிட்டு தினம் தினம் அழுத்து போய் வயிற்று தூக்குறான். ரெண்டு பேர் தூக்குற வயிற்று ஒண்ணு தான், ஆனா அவங்களோட எண்ணம் தான் ஒருத்தனை ஆரோக்கியமாவும் ஒருத்தனை பலவீனமாவும் காட்டுது. எப்ப தான் செய்யற வேலையை விரும்பி செய்யறோமோ அப்பதான் அந்த வேலை நம்மளையும் நம்ம வாழ்க்கையும் ஆரோக்கியமா வச்சுக்கும். புரியுதா?
புரியுதுண்ணே.